வணக்கம். அனைவரும் எதிர்பார்த்த மாதிரியே மீண்டும் மோட்டார் சைக்கிள்கள் இறக்குமதியாகும் என்று அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதன்படி அதனை இறக்குமதியாளர் சங்கமும் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். எல்லா வகையான மோட்டார் சைக்கிளும் இலங்கைக்கு இறக்குமதியாகும். அதாவது முந்நூற்றி ஐம்பது சிசிக்கு உட்பட்ட மோட்டார் சைக்கிள்கள். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே முந்நூற்றி ஐம்பது சிசிக்கு உட்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் இலங்கையில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் விற்பனைக்கு வந்தால் என்ன விலைக்கு விற்பனைக்கு வரும்ன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் இந்தியாவில் கம்பெனியில் என்ன விலை போகுதுன்றதையும் அந்த விலைக்கு ஸ்ரீலங்காண்ட பெறுமதியையும் பார்த்து, இறக்குமதி டேக்ஸையும் பார்த்து, இறக்குமதியாளரின் கொமிஷனையும் பார்த்து என்ன விலை ஸ்ரீலங்காவுக்கு விற்கலாம்ன்றதை நாங்கள் பார்ப்போம். முதல்ல நாங்கள் Yamaha R one five version four பார்ப்போம். இது வந்து புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்த சைக்கிள். இது இந்த இந்தியா விலை வந்து ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபா இந்தியன் விலை. இதை நாங்கள் இலங்கை பெறுமதிக்கு பார்க்க ஏழு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் வருது. இதில் டேக்ஸை சேர்க்க மூன்று லட்சத்தி அறுபத்தேழாயிரம் ரூபா டேக்ஸ் வருது. இதோட தொகையை பார்க்க பதினோரு லட்சம் ரூபா வருது, பதினோரு லட்சத்தி நூறுரூவா. இதில் வந்து கூடுதலாக நாங்கள் மூன்று லட்சத்தை இறக்குமதியாளர்கிட்ட லாபமாக வைப்போம். கூடுதலாக மூன்று லட்சத்துக்கு குறைய வரும். நாங்கள் மூன்று லட்சத்தை பா வச்சால் பதினாலு லட்சம் இலங்கையில் Yamaha R one five version four விற்பனைக்கு வருமென்றதை நம்பி சொல்லலாம். Yamaha F Z version four இது வந்து இந்தியாவில் தற்சமயம் விற்கிற விலை ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. எங்கள் இலங்கை பெறுமதிக்கு காசு பெறுமதிக்கு பார்க்க அஞ்சு லட்சத்தி பதினையாயிரம் வருது. அஞ்சு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய்க்கு டேக்ஸ் பார்க்க ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வருது. ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரத்தை சேர்த்து பார்க்க ஏழு லட்சத்தி அறுபத்தையாயிரம் வருது. இறக்குமதியாளரும் விற்பனையாளரும் வைக்கிற ஆதாயத்தை வச்சு பார்க்க மூன்று லட்சம் வருது. சேர்த்து பார்க்கும்போது ஒன்பது லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்பனைக்கு வரும். அடுத்தது கேடிஎம் டூ ஹண்ட்ரட்டை பார்ப்போம். டூ ஹண்ட்ரட் வந்து இந்தியன் விலை வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் ரூபா. எங்கள் இலங்கை பெறுமதிக்கு எட்டு லட்சம் ரூபா வருது. டேக்ஸ் நாலு லட்சம் பார்க்க பன்னெண்டு லட்சம் வருது. ஆதாயம் இறக்குமதியாளர் விற்பனையாளர்கிட்ட பார்க்க பதினஞ்சு லட்சம் ரூபா வருது இலங்கையில் விற்பனைக்கு வர. அதே மாதிரி கேடிஎம் டியூக் இருநூற்றம்பது வந்து இந்தியன் ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம். எங்கென்ற பெறுமதிக்கு ஏழு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம். டேக்ஸ் வந்து மூன்று லட்சத்தி எண்பத்தையாயிரம் வருது. பெறுமதி வந்து பதினோரு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரம். இறக்குமதியாளர்கிட்ட லாபம் மூன்று லட்சம், பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா கேடிஎம் டியூக் விற்பனைக்கு வர வேணும். இது வந்து அடுத்த டிவிஎஸ் வந்து அப்பாச்சி ஒன் சிக்ஸ்டியை பார்ப்போம். இந்தியன் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்து முப்பதனாயிரம். இலங்கை பெறுமதிக்கு நாலு லட்சத்தி நாற்பத்தையாயிரம். டேக்ஸ் ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம்.
பெறுமதி வந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம். மூன்று லட்சம் ரூபாய் சேர்த்தால் ஒன்பது லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ரூபாய் டிவிஎஸ் அப்பாச்சி ஒன் சிக்ஸ்டி. இதுதான் விற்பனைக்கு வர வேண்டியது. நாங்கள் மூன்று லட்சம் ஆதாயம் வந்து கூட கூடுதலாக தான் போட்டிருக்கிறோம், குறையத்தான் சிலது வரக்கூடும். அடுத்தது நாங்கள் நார்மலாக இதே மாதிரி கணக்கு பார்க்க டியோ மோட்டார் வெஹிக்கிள் வந்து எட்டு லட்சம் ரூபாய்க்கு விற்பனைக்கு வர வேணும். வெகோவும் எட்டு லட்சம் ரூபாய்க்கு விற்பனைக்காக வர வேணும். அதை விட பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி இந்தியன் ஒன்பது லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாயும், என்எஸ் டூ ஹண்ட்ரட் பல்சர் வந்து பத்து லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாயும், பல்சர் ஒன் ஃபிஃப்டி வந்து ஒன்பது லட்சம் ரூபாயும் தான் விற்பனைக்கு வரும். இது வந்து கூடுதலான விலை தான் நாங்கள் போட்டு பார்த்தது. இதுக்கு மேலே இப்போ நாங்கள் கூடுதலான கொமிஷன் வைக்க மாட்டோம். ஏனென்றால் இது வந்து என்னோட சொந்த கருத்து தான். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.